என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா, இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம்.
அடா பாவி,
என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா, என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குறேன் கேக்குறேன் இரு. ஏய், இது யாரு?
நீ தானே கற்பாயிட்ட, அவர் தான் எனக்கு எடுத்தாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டு போய், எங்க இட்டு போய்?
அங்கதான் அதோ அது போல.
ஐயோ
தங்கச்சி,
பையன் வைக்க போறல எல்லாம் இட்டுக்கிறான்.
என்னமா நடந்தது?
போ, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ செருப்பாட
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
இல்ல, நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சிடலாம் மச்சான். ஏய் தங்கையா, நீயா?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ டேய், அவளை உட்கார வேடா. டேய் டேய் உட்கார வேடா, செஞ்ச கொஞ்சம். ஐயோ எம்மா பைத்தியம் ஆயிட்டுக்கிறம்மா நீ.
நீ கம்முன்னு இரு.
ஐயோ வானா, பைத்தியம் தோச்சிக்கிறேன்.
ஐயா, நாங்க யார், எதற்காக இந்த கானகம் வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஆ
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டு இளவரசன்.
நாட்டு இளவரசரா?
பையே.
ஏய் கம்முனு கம்முனு உட்கார் உட்கார். குஞ்ச கட்டுங்கயா. உட்கார். ஐயா,
என் தங்கச்சி ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டு இளவரசனா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய நீங்கள் இரு பார்வையை மற்ற தங்கை. ஐயோ வாடா.
உண்மைதான் ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதையாக நடு வீதியிலே பிச்சை எடுத்துக் கொண்டு வருகின்றோமே, காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா ஐயா?
ஆமாங்க,
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? எப்படிப்பட்ட மா மன்னர் வாழ்ந்த புண்ணிய பூமி தெரியுமா? என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
நாடா
இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுடைய தந்தை சத்தியாவதி என்னுடைய தாய்.
தந்தை தாய்,
அவருக்கோ மூன்று செல்வங்கள்.
மூன்று செல்வங்கள்.
என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என் தங்கையின் பெயரோ முத்தழகி ஐயா.
மாறன், முத்து, முத்து
சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.
கட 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 கட.
வீர தினமல்ல வேட்டக்க போட்டு வீரனா இருந்தாலும் ஆறாம் உலகம் போட்டு
நானே வீரன் நானே
அனுமன் படையோட ஆக்கி படைப்பட அனுமன் படையோட ஆக்கி படைப்பட பாதத்தை நான் தேர்ந்தெடுத்து வீர தினமல்ல
நானே வீரன் நானே.
பகவான் ஏற்கனவே பைசா உடவர் பகவான் ஏற்கனவே பைசா உடவர் பணத்தை யாரும் தேர்ந்தெடுத்து வீர தினமல்ல திக்கெட்டு திரண்டு வர இந்த சத்தியபுரி ஆண்டு வர்றோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விசாகோடி.
அமைச்சர் விஷாக்கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். ஆமாம், அடுத்தினமோ எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவல கனவில்லையா?
கபில புதுத்தான நான் பார்த்துக்கின்னு தவிக்கிறேன் லைஃப்ல. தக்காளி பழமா விழுந்துட்ட என்ன மனசை வீணாட்ட ஆடிட்ட பொண்ணு அத்தினி கீழில நான் போல கழுக்கா சுத்துறடி உன் பின்னால.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
My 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 மா உனக்கு தான் மைமா பேரு தந்த கபில புதுத்தான குஞ்சில்
என்னடா பேசுற?
சோத்த கேக்கு சோத்த கேக்கு
போலாமா? போலாம் போலாம் போலாம்.
ஜலப்பரியா
ஏய், என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ள கட்டை தூக்குற? ஏய்,
வாடா வந்த ஸ்டைல் என்னடா டே
குமேரி ஏத்துட்டாங்க போரு.
என்ன எங்க இறங்கி வர்ற? எங்கடா இறங்கி வர்ற?
ஒருத்த ஆட்டோட வந்து எப்படா
என்னடா ஆடு மேய்க்க வர முடியாதா?
ஆட்டோ ஓட்ட முடியாதா?
ஒருத்த காது கேக்குது இல்லையா? மூஞ்சாவணி பண்ற சிறகு ஒரு சூத்தாட்டம்.
வாடாங்க, என்ன கல்ல தூக்குற?
எதா அம்மா டேய் போயிடு மரியாதை கேட்டுக்கோ மரியாதை.
என்னடா டேய், மரியாதை குடுறா பாவி, மரியாதை குடுறா. என்னடா வாடங்க.
டேய் உன்னைய வர சொன்னா,
டேய்
டேய் உன்னை எவன்டா வர சொன்னா?
டேய் வாடங்க. டேய், என்ன பாத்தீங்க? வாடகை சீக்கிரம்.
டேய் அட உன்னை எவன்டா வர சொன்னா? எவன்டா வர சொன்னா?
எவன்டாவா
ஏடா பையா இப்பதானே வந்த நீ?
என்னடா பண்ண பாடு அவனா?
என்ன அவன் வந்து இப்ப கல்ல தூக்குறான். அவனை போய் கல்ல என்ன வந்து பாடுற? அவன் என்ன கேள்வி போசிக்கிறான்?
சொல்ல
என்ன என்னாச்சு? என்னடாச்சு?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
நரம்பு ஏற்கனவே கட்டாங்க, என்ன நரம்பு கூட வர சொல்ல அவனை.
டேய், 4 எறும்புல நீர்
உம்மால பேசுன மரியாதை கேட்டுக்கோ. குச்சி அறுத்துருவேன் இருக்கிறத.
ஏய், என்ன வார்த்தை?
உம்மா டேய்
அடங்கம்மா.
டேய் மரியாதை மரியாதை கேட்டுக்கோ.
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்கிறாமா?
மச்சான் மச்சான் அவனை வர சொல்ல அவனை.
டேய், வாழை கரவ
ஒருத்த பேசுன சூத்த அறுத்துருவேன்.
ஐயோ, என்னடா வார்த்தை? ஏய், யாரா தூங்க போறாங்களா பக்கத்துல?
சூத்தா அறுத்துருவியா? ஐயோ வேலைக்காரன்
வராங்க. ஆமா, எதுக்கு வந்தீங்க? கீழே இருக்கு வர்ற.
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தியா?
எதுக்குடா வந்தா?
என்ன உங்க அம்மா என்ன என்னடா
ஆமா,
என்னடா உம்மா டேய் டேய் என்ன பேசுற? வாத்த டேய் ஸ்டாண்ட் பாருங்க. 1க்கு 5 6 ஸ்டாண்ட் இருக்குது. வாத்தா அப்புறம் பாத்துக்கோ.
என்ன வார்த்தை?
உம்மா டேய் அடாட்டா
ஏய், எதுக்கு வந்தீங்க?
வாடா.
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்தா? ஆமாடா, இதுக்கு
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்தா.
என்ன முன்ன மட்டும் தான் அடிக்கிறானா? நான் வாங்கல போதா கேக்குறான் அவன் கூட இப்ப சண்டை போட போறான்.
ஏய்
டேய், சும்மா இல்ல, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், மாமனை பல்ல கூட ஓட்டிப்பேன்.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் பணத்தை குத்துக்கிறேன்டா.
பணமா
கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாடா, கட்டு கட்டா வாங்கியிருக்கேன்டா அவன்.
பணமா எவ்வளோ
1250, 1250.
எவ்வளோ? செருப்பாலடி
வேற என்ன அடிக்க மாட்டியா?
1250. இத கட்டு கட்டா குத்துக்கிறேன்.
பணமா தெரியாது.
என்ன ஒரு 15 கட்டு இருக்குமா?
ஆமாடா. டேய், பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓட சொல்ல அவனை.
பணம் வாங்கினல்ல.
டேய் பணத்தை யாருன்னு குத்தா?
என்ன எங்க அம்மா என்ன
உம்மா டேய் என்னடா கீழே இறங்கி வா.
பேச்சு பேச்சா இருக்கணும்.
அந்த பயம் இருந்தா சரி.
இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பணத்தை கேட்டான்டா. வீட்டை தேடி போனேன், வீட்டுல இவன் ஆள் இல்ல.
இல்ல
பணத்தை இவங்க அம்மாண்ட நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட குத்துக்கிறாங்கடா. டேய் யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? அவங்க ஓயா பொக்க பள்ளி.
வாயா அக்கா பள்ளி அக்கா பள்ளி.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்க பள்ளி.
ம் ம் ஆமாண்டா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே? ஒருத்தவளுக்கு கொண்டு நச்சுடா.
ஏய் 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 எப்படா?
என்ன டேய் ஒருத்த கொண்டு வந்து வச்சுக்கோ.
யாரு யாரா?
எங்க ஆயாவையும் எங்க அம்மாவையும்.
இல்ல உங்க வாயா தாங்கு வாடா.
ஏய் என்னத்துக்கு?
இல்லப்பா உங்க வாயா பக்க பள்ளியாச்சா தாங்கு வாடா.
ஏய், அவன் என்ன தாங்க கேட்கறேன்.
நான் பாடு வம்ப வச்சுக்க போறான்.
அவன் பணத்தை தான் கூட இவன் அடிக்க அங்க என்ன தாங்க வாங்க.
டேய் ஒருத்த போங்கடா, நான் நந்தே போய்க்கிறேன்.
டேய்,
போனு.
நந்து போனா கூட 2 நாள்ல போயிடுவேன்.
வண்டியில வரவங்களுக்கே வழி தெரியல.
நான் நந்து போனா கூட 2 நாள்ல போயிடுவேன். உங்களாண்ட உத வாங்கி சாக முடியாதுடா பாவிங்க.
ரெண்டு நாள்ல போயிடுவியா?
2 நாள்
டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்க ஒருத்த கேட்டா மாதிரி கேள்வி.
அட்ரா வாடா அட்ரா வாடா அட்ரா அட்ரா.
இதுதான் வந்தாடா.
நான் தானா கப்பல்ல ஏமாந்தாரு. அட்ரா
இது கூட மாட்டாங்க உனக்கு?
ஏய், இது எதுக்குடா? சுத்த வேஸ்ட்.
இதுவா?
டேய், இது எதுக்கு சுத்த வேஸ்ட்?
வலைதேவியா
ஏய் இருக்காங்கற ஏன்பா பிரித்தங்கற இது வேஸ்ட். ஓ இதா இதோட வேஸ்ட்.
ஆமா. டேய், இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
இதை விட்டா அட போடா.
அவர் வாஜாரு தெரியுங்க.
1008 தொழில்.
வாஜாரா வணக்கங்க. எப்படியா மவனுங்க
இதுல ஏதாவது ஒரு தொழில் சொல்ல
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழ வித்தங்க. போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்தல நார உரிக்கிறேன். எம்மா உங்க பையன் நீ வாத்தான்ற.
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
உன் காட்டுல மழை பெய்யுது பாய்ப்பா.
வாங்க,
நாங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறவங்க.
நாங்கெல்லாம் என்ன சேர்க்கிறோம்?
ஐயோ உண்மையா.